C B C I D போலீஸாருடைய இந்த குற்றப்பத்திரிகை என்பது ஏற்கத்தக்கதாக இல்லை. அதுக்கு அவங்க சொல்கிற காரணமும் ஒரு வலுவான காரணம் இல்லை. அந்த மக்கள் தாங்க குடிக்கக்கூடிய தண்ணியிலே தாங்களே மலத்தை கலந்துக்குவாங்களான்ற ஒரு இயல்பான கேள்வி என்பது எழுது. காவல்துறை அதிகாரிகள் சட்டத்துக்கு புறம்பாகவும் தங்களுடைய அதிகாரத்தை மீறியும் செயல்படுகிறார்கள் என்பது உண்மை. பொதுவாக பட்டியல் சாதி மக்கள் மீதான வன்கொடுமைகள் நடைபெறுகிற போது அது தொடர்பான வழக்குகள் பதிவு செய்வதில் தாமதம், மீறி பதிவு செய்தாலும் வழக்கை வந்து முறையாக நடத்துறதில்லை. வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதின் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறப்பு நீதிமன்றம் அமைக்க வேண்டும் என்பது அந்த சட்டம். ஆனால் இன்றைய தேதி வரைக்கும் வெறும் இருபது சிறப்பு நீதிமன்றங்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டிருக்கு. வன்கொடுமையால் பாதிக்கப்படுவது ஒரு கொடுமை என்றால் அதற்கான நீதியை பெறுவதற்காக பல்லாண்டு காலம் காத்திருக்க வேண்டிய ஒரு அவல நிலையிலிருந்து ஏற்படுகிறது. பெரிய மாவட்டத்திலெல்லாம் எஸ்பி ஆஃபீஸ் திறக்க முடியுது, கலெக்டர் ஆஃபீஸ் திறக்க முடியுது, மாவட்ட நீதிபதி மாவட்ட நீதிமன்றம் திறக்க முடியுது. சிறப்பு நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வேங்கைவயல் விவகாரம் கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக விசாரணை நடைபெற்று இன்றைக்கு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்து முடித்தாகிவிட்டது. மூன்று பேர் வந்து சம்பந்தத்தில் ஈடுபட்டதாக காவல்துறை தரப்பு சொல்லுது. ஆனால் நீங்கள் வந்து CBI விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. CBCID விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு CBI விசாரணை கோருவதற்கான அவசியம் என்னங்க ஐயா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அந்த சம்பவத்தினுடைய இது வந்து வெளியே வருது. இருபத்தி ஆறாம் தேதி போலீஸார் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இப்போ ரெண்டு ஆண்டுகள் முடிந்து மூன்றாவது ஆண்டில் அந்த வழக்கு என்பது விசாரணை என்பது நடந்து கொண்டிருக்கு. இப்போ ஏற்கனவே உள்ளூர் காவல்துறை விசாரித்தாங்க, அவங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு தான் CBCID விசாரணைக்கு உத்தரவிட்டது. இப்போ CBCID விசாரணை நடந்து இருக்கிற போதே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடக்கப்பட்டு உயர்நீதிமன்ற நீதிபதியினுடைய மேற்பார்வையில் அந்த வழக்கு விசாரணை வேறு நடந்தது. அதனால் எல்லோருக்குமே இந்த உண்மை குற்றவாளிகள் கண்டறிய வேண்டும் என்பது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். ஆனால் இன்றைக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறதுல அவங்க சொல்லியிருக்கிறது ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த பாதிக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுடைய மக்களே சமூக மக்கள் அந்த சமூகத்திலிருந்தே இருக்கிறவங்களே இந்த மாதிரி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலத்தை கலந்துட்டாங்க, இவங்க தான் குற்றவாளிகள்னு ஒன் டூ த்ரீன்னு ஒரு மூன்று பேரை CBCID போலீஸார் வந்து அடையாளம் கண்டு குற்றப்பத்திரிகைகள் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா அந்த மக்கள் தாங்க குடிக்கக்கூடிய தண்ணியிலே தாங்களே மலத்தை கலந்துக்குவாங்களான்ற ஒரு இயல்பான கேள்வி என்பது எழுது. அதுக்கு அவங்க சொல்கிற காரணமும் ஒரு வலுவான காரணம் இல்லை. அதாவது பஞ்சாயத்து தலைவருடைய கணவர் மீது இருக்க கணவரை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக இவங்க வந்து இந்த காரியத்தை செஞ்சாங்க அப்படின்றதான் அதில் சொல்லியிருக்கிற ஒரே ஒரு காரணம். மற்றபடி ஒரு வலுவான காரணங்கள் கூட இல்லை. அப்படி ஒரு வேளை அவங்க கலக்கணுன்னா அவங்க அந்த தரப்பில் தான் போய் கலந்துருக்கணும். இவங்க தெருவில் இருக்கக்கூடிய மேல்நிலை நீர் துறையில் இவங்க கலக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இது வந்து ரொம்ப ஏற்கத்தக்கதாக இல்லை. CBCID போலீஸாருடைய இந்த குற்றப்பத்திரிகை என்பது ஏற்கத்தக்கதாக இல்லை. ஆகவே தான் மேற்கொண்டு மற்றொரு புலனாய்வு ஏஜென்சியிடம் அந்த வழக்கை ஒப்படைக்க வேண்டும் என்கிற முறையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் எழுப்பியிருக்கோம்.
இல்லை, இந்த குற்றப்பத்திரிகையில் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு செல்ஃபோன் நம்பர்களை ஆய்வு செஞ்சுருக்கோம், முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர்கிட்ட நாங்கள் விசாரிச்சிருக்கோம், ஏகப்பட்ட கால் ரெக்கார்டு, டிஎன்ஏ டெஸ்ட்டு, ஏகப்பட்ட விஷயங்களை வந்து எடுத்து பல்வேறு துறை நிபுணர்கள்ட்டெல்லாம் கேட்டு ஆய்ந்து விரிவான விசாரணை நடந்திருக்கோம், நேர்மையான விசாரணை செஞ்சுருக்கோம். அதன் அடிப்படையில் தான் இந்த மூன்று பேர் குற்றவாளிகளாக வராங்க அப்படின்னு முடிவுக்கு வரும் அப்படின்னு காவல்துறை சொல்லுது இல்லை, அது எப்படிங்க ஐயா பார்க்குறது?
இல்லை இல்லை ஒரு வருடத்திற்கு மேலாக CBCID போலீஸார் இந்த வழக்கை விசாரிச்சிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிறது பூரா உண்மையாக கூட இருக்கலாம். அதாவது புலன் விசாரணை எப்படி பண்ணணும், எப்படி விரிவான முறையில் இதுக்கான ஆதார ஆவணங்களை தேடணும் அப்படின்னு அவங்க சொல்கிறது பூரா உண்மையாகவே இருக்கலாம். நான் அதுலெல்லாம் ஒன்றும் டிஸ்பியூட் கலப்பில். ஆனால் இவங்க சொல்லியிருக்க கடைசியாக வந்துருக்கக்கூடிய ஃபைண்டிங்ஸ் இருக்குது பாருங்கள், அது ஏற்கத்தக்கதாக இல்லை. அந்த லாஜிக்கும் வந்து பொருத்தம் பொ பொருந்தலை, அந்த லாஜிக்கும் பொருந்தலை. ஆகவே தான் மற்றொரு CBI கிட்ட இதை ஒப்படைங்க அப்படின்னு நாங்கள் கேட்குறோம். ரெண்டாவது, ஏற்கனவே CBI கேட்டு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வேறு நிலுவையில் இருக்குது. இப்போ அந்த வழக்கு இன்றைக்கி விசாரணைக்கு வந்து திரும்ப மார்ச் இருபத்தேழுக்கு அந்த வழக்கை ஒத்தி வச்சுருக்காங்க. அதனால் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிற நிலையில் இந்த CBCID போலீஸாருடைய இந்த குற்றப்பத்திரிகை அதில் இருக்கிற விவரங்கள் வந்து ஏற்புடையா ஏற்புடையதாக இல்லாத நிலையில் வேறு என்ன வழி இருக்குது? அதனால் மற்றொரு புலனாய்வு ஏஜென்சியில் ஒப்படைக்கிறத தவிர அரசுக்கு வேறு வழி இல்லை. அதனால் தமிழ்நாடு அரசாங்கமே ஒப்படைக்கணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நீதிமன்றம் உத்தரவிட்டு ஒப்படைக்கணும்னு கூட சொல்ல, தமிழ்நாடு அரசாங்கமே தானாக முன் வந்து சிபிசிஐடியிடம் ஒப்படைத்து உண்மை குற்றவாளிகள் கண்டறியணும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி என்பது கிடைக்கணும்.
இப்போ உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும், கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது இவங்க உண்மை குற்றவாளிகள் இல்லை அப்படின்னா காவல்துறைக்கு என்ன ஒரு தேவை வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கணும். காவல்துறை ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்கிறாங்க.
காவல்துறைக்கு தேவை என்னென்னா, சம்பவம் நடந்து ரெண்டு வருஷம் ஆச்சு, பல தரப்புலேருந்து என்னாச்சு வேங்க வயல், என்னாச்சு வேங்க வயல், வேங்க வயல் என்ன விசாரணை என்னாச்சுன்ற கேள்வி வந்துக்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டினுடைய பல்வேறு மூலை முடுக்குகளிலிருந்து பல்வேறு அமைப்புகளிடமிருந்து ஒரு நிர்பந்தம் வருகிற போது ஏதாவது ஒரு வகையில் இந்த வழக்கை முடிக்கணுன்ற ஒரு நிர்பந்தத்துக்கு அவங்க ஆளாகிறாங்க. அந்த இதுலேருந்து தான் இந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுதான் அறிக்கையிலையும் நாங்கள் குறிப்பிட்டிருக்கோம்.
இப்போ அடுத்தபடியாக வந்து ஒருவேளை காவல்துறைக்கு வந்து இப்போ CBIக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்கல அப்படின்னா சட்ட ரீதியாக அடுத்து என்ன வாய்ப்பு இருக்குங்க ஐயா? இப்போ இந்த குற்றச்சாட்டில் லாஜிக்கும் பொருந்தலை அப்படிங்கும் பொழுது CBI விசாரணைக்கு போகலை அப்படின்னா இதில் வேற என்ன
இல்லை, ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குல்ல, அதில் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். தமிழ்நாடு அரசு தானாக முன் வந்து ஒப்படைத்தால் தமிழ்நாடு அரசுக்கு அது சரி, இது ஒரு நியாயமான கோரிக்கையை நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோன்ற முறையில் தமிழ்நாடு அரசும் இதுக்கு அந்த நியாயமான கோரிக்கைக்கு உடன்பட்டு இதாக இருக்காங்கன்ற முறையில் அது அரசுக்கு ஒரு நல்ல பெயர் எடுத்து தரும். இல்லை CBCID போலீஸார் விசாரித்து கொடுத்துருக்கிற அறிக்கை தான் முடிவானது, இறுதியானது, இதுக்கு மேலே அதில் செய்யறதுக்கு இல்லைன்னு சொன்னால் நீதிமன்றம் தான் இதில் வந்து முடிவெடுக்கணும்.
இன்னொன்று வந்து கடந்த சில ஆண்டுகளாகவே வந்து தமிழ்நாட்டில் தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதை காவல்துறை கையாளுவதிலும் வந்து ஒரு சுணக்கம் காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டு இருக்கும்போது இந்த விவகாரம் வந்து கிட்டத்தட்ட அதை ஒத்து தான் வருது. வழக்கை முடிக்கணுங்கிறதுக்காக அவசர அவசரமாக அதே தரப்பை இது பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது பாதிக்கப்பட்டவர்கள் பட்டியலின மக்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கான நியாயத்தை வந்து கொடுப்பதில் வந்து இல்லை அதுக்கான குரலை செவிசாய்ப்பதில் கூட வந்து காவல்துறை சரியாக இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க.
இல்லை, அதில் ஓரளவுக்கு உண்மை இருக்க தான் செய்யுது. பொதுவாக பட்டியல் சாதி மக்கள் மீதான வன்கொடுமைகள் நடைபெறுகிற போது அது தொடர்பான வழக்குகள் பதிவு செய்வதில் தாமதம், மீறி பதிவு செய்தாலும் வழக்கை வந்து முறையாக நடத்துறதில்ல, முறையாக நடத்தினாலும் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத் தருவதில் காவல்துறையினர் அதிக அக்கறை செலுத்துவதில்லை. இந்த வழக்குகளை சம்பவம் நடந்து பல ஆண்டுகளுக்கு பத்து வருஷம் இருபது வருஷம் கூட வன்கொடுமை நடந்து அந்த வழக்குகள் முடியறதுக்கு பத்து வருஷம் இருபது வருஷம் ஆகுது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருபதே சிறப்பு நீதிமன்றம் தான் இருக்குது. வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதின் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறப்பு நீதிமன்றம் அமைக்க வேண்டும் என்பது அந்த சட்டம். ஆனால் இன்றைய தேதி வரைக்கும் வெறும் இருபது சிறப்பு நீதிமன்றங்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ மற்ற மாவட்டங்கள் அதில் ஏற்கனவே இருக்கிற, இப்போ உதாரணத்துக்கு தஞ்சாவூரில் சிறப்பு நீதிமன்றத்தில் தான் puthukkottai உட்பட டெல்டா மாவட்டம் பூரா தஞ்சாவூருக்கு வருது. இந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய மொத்த வழக்குகளும் அந்த ஒரு நீதிமன்றத்தில் தான் விசாரிச்சாகணுன்ற வருகிற போது அது பத்து வருஷம் இருபது வருஷம் காலதாமதம் என்பதாவது. அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் நீதிக்காக பாதிக்கப்படுறது, வன்கொடுமையால் பாதிக்கப்படுவது ஒரு கொடுமை என்றால் அதற்கான நீதியை பெறுவதற்காக பல்லாண்டு காலம் காத்திருக்க வேண்டிய ஒரு அவல நிலையிலிருந்து ஏற்படுகிறது. ஆகவே அது சட்டப்படி செய்ய வேண்டியது தமிழ்நாடு அரசாங்கம். ஆகவே அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கிறதுல பெரிய அக்கறை செலுத்துகிற திமுக அரசாங்கமும் நீதிமன்றங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு சிறப்பு நீதிமன்றம் என்கிற சட்டப்படியான அதை நிறைவேற்றுவதற்கு அவங்களும் முன் வரல. ஸோ இந்த மாதிரி நீதி கிடைக்கிறது ஒரு பெரிய தாமதம் ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு காரணம். காவல்துறையினுடைய அணுகுமுறை, பொதுவாகவே காவல்துறையினுடைய அணுகுமுறை நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி வழக்கு பதியறதுலேருந்து வழக்கை விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறதுலேருந்து அல்லது குற்றவாளிகளை கைது செய்கிறது, இந்த மாதிரி எல்லாவற்றிலுமே ஒரு அலட்சியமும் ஒரு தேவையற்ற காலதாமதம் செய்வது என்பதையும் தமிழ்நாடு காவல்துறை இந்த பட்டியல் சாதி மக்கள் மீதான இந்த வன்கொடுமை சம்பந்தமான வழக்குகளில் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வராங்க.
மாவட்டந்தோறும் நீதிமன்றம் அமைக்கணும்னு சொல்கிறீங்க. இப்போ ஒவ்வொரு மாவட்டங்கள் வந்து நாளடைவில் பிரிக்கப்பட்டுக்கிட்டே வருது, எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கு. அப்படிங்கும்போது அந்த மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டனால நீதிமன்றங்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கா, இல்லை அதில் வேறு எதுவும் சட்ட சிக்கல்கள் எதுவும் இருக்கா, இல்லை நிதி சுமை, நிதி பற்றாக்குறை அந்த மாதிரி காரணங்களால் அமைக்காமல் இருக்காங்களா?
இப்போ நான் சொல்கிறேன், இப்போ puthukkottai மாவட்டம் பிரித்து எவ்வளோ நாள் ஆச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே என்னமோ பிரித்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன வருஷம் ஆச்சு? அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நீங்கள் கேட்குற இதுக்கு அதுக்கா?
இல்லை
மாவட்டம் அப்பப்போ பிரிக்கிறது அதுக்கு சம்மந்தம் இல்லை. எத்தனை மாவட்டம் பிரித்தாலும் மற்ற மாவட்ட நீதிமன்றம் அமைக்கிறாங்கல்ல.
வழக்கமான ஜுடிஷியல் அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்கத்தானே செய்யுது மாவட்ட நீதிமன்றங்கள். மற்ற மாவட்ட நீதிமன்றங்கள்லாம் மாவட்டம் பிரிக்கும் போது அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு வசதி இருக்குதுன்ற போது பட்டியல் சாதி மக்கள் மீதான வழக்குகள் சம்மந்தமான விஷயத்தில் மட்டும் எப்படி அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும், வசதி இல்லாமல் போயிடும்? நிதி நெருக்கடி எப்படி ஒரு காரணமாக சொல்ல முடியும்? ஏற்கத்தக்க காரணமே கிடையாது. சட்டப்படி செய்ய வேண்டியதை அவங்க செஞ்சாகணும். அப்படின்னா மற்ற பிரிகிற மாவட்டத்திலெல்லாம் எஸ்பி ஆஃபீஸ் திறக்க முடியுது, கலெக்டர் ஆஃபீஸ் திறக்க முடியுது, மாவட்ட நீதிபதி மாவட்ட நீதிமன்றம் திறக்க முடியுது. சிறப்பு நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
அப்போ வேற என்ன காரணமாக இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குங்களா ஐயா? நீதி சட்டத்தில் இடம் இருக்கு.
அக்கறை இல்லை என்பதை தவிர வேறு எதுவும் கிடையாது. வேற என்ன சொல்கிறது? அதை சட்டப்படி செய்ய வேண்டியது. கருணை அடிப்படையில் மனு கொடுத்து ஐயா பார்த்து இதை செய்யுங்கன்ற பிரச்சனை இதில் இல்லை. சட்டத்தில் சொல்லியிருக்கிற விஷயம் சிறப்பு நீதிமன்றம் என்பது. ஏன் சிறப்பு நீதிமன்றம் அமைக்கணும்னு சொல்கிறாங்க? வழக்கமான நீதிமன்றங்களில் போனால் இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு தாமதமாகும் என்பதனால தான் சிறப்பு நீதிமன்றம் என்ற ப்ரொவிஷனே அந்த சட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்கு. இப்போ சட்டத்தில் இருக்கிற ஒரு அம்சத்தை அமல்படுத்தலைன்னு எப்படி?
இப்போ பேசும்போது குறிப்பிட்டீங்க காவல்துறையோட அணுகுமுறையில் சில சிக்கல் இருக்குது அப்படின்னு. இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வெளிப்படையாக அரசு மேலே வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள்லாம் முதன்மையானது வந்து காவல்துறையோட செயல்பாடுகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. காவல்துறை வந்து கிட்டத்தட்ட தன்னிச்சையாக இயங்குது. பலரும் குற்றச்சாட்டும் போது யார் கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்குன்னே தெரியல. அவங்க விஷயத்துக்கு வழக்குகள் போடுறாங்க, இல்லை வழக்குகள் தாமதப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. அதிகாரிகள் வந்து சமூக வலைதளங்களில் புகைப்படங்கள் போடுறது, எச்சரிக்கை விடுறது, இல்லை அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கையாளுறாங்க. அரசுக்கு கட்டுப்பட்டு காவல்துறை இருக்காங்கிற ஒரு கேள்வி வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் நிறைய காவல்துறை உண்டான அந்த போராட்டங்கள்லாம் அனுபவங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இது காவல்துறையோட தொடர்ச்சியான அணுகுமுறை தானா, இல்லை இந்த ஆட்சியில் சொல்கிறபடியே வந்து ஒரு சிக்கல் இருக்கா?
இல்லை இல்லை, காவல்துறை ஆட்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதை பற்றி கவலைப்பட வேண்டியது எங்களை விட முதலமைச்சரும் அரசும் ஆட்சியாளர்களும் ஆட்சியும் தான் கவலைப்படணும். எங்களை விட அவங்க தான் கவலைப்படணும். அதனால் அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லையான்னு நீங்கள் அவங்கள்ட்ட கேளுங்க. ஆனால் காவல்துறை அதிகாரிகள் சட்டத்துக்கு புறம்பாகவும் தங்களுடைய அதிகாரத்தை மீறியும் செயல்படுகிறார்கள் என்பது உண்மை. இப்போ உதாரணத்துக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பந்தப்பட்ட வழக்கில் சென்னை மாநகர காவல் ஆணையருடைய அந்த பேட்டி, அதாவது விசாரணை நடந்து கொண்டிருக்கிற போதே அந்த சார் என்ன அப்படின்ற மாதிரிலாம் அவர் ஒன்றும் பேசல போல வரல. எதுக்குன்னு இவர் வந்து சொல்கிறாரு? விசாரணை முடிஞ்சிருச்சா, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டீங்களா? விசாரணை அப்போ தான் ஆரம்ப கட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி அந்த எஃப்ஐஆர் லீக்கான விஷயம், இதையெல்லாம் கமிஷனர் பேசுகிறதுக்கான எந்த ரைட்டுமே அவர் கிடையாது. அவர் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் கிடையாது. வழக்கை விசாரிக்கிற அதிகாரி வேறு, இவர் உயர் அதிகாரி. இவர் அந்த மாதிரிலாம் பேட்டி கொடுக்கறது என்பதெல்லாம் அத்துமீறிய செயல். இது ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன். இது மாதிரி பல அதிகாரிகள், உதாரணத்துக்கு இப்போ பெரம்பலூர் மாவட்டம் கைகளத்தூர் அங்கே நடந்த அந்த கழுத்தறுத்து படுகொலை செய்யப்பட்ட விஷயத்தில் அந்த மாவட்ட எஸ்பி சொல்லியிருக்கிற அந்த மாவட்ட எஸ்பி ஒரு மறுநாள் ஒரு தன்னிலை வழக்கம் என்கிற முறையில் பத்திரிகையாளர்கள் அழைச்சி அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். இது வந்து சாதி பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அது எப்படி சாதி பிரச்சனை இல்லைன்ற முடிவுக்கு எப்படி வர்றார் அவர்? ஒரு பொது தெருவில் நின்று, போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற டீ கடையில் நின்று ஒரு தலித்தும் ஒரு மேல் ஜாதி ஆளும் ஒருத்தர் ஒருத்தர் செருப்பால் அடிச்சுக்கிறாங்க.
ஒரு தலித் வந்து ஒரு மேல் ஜாதியால் செருப்பால் அடித்தா விட்டுருவானா? அது சாதி பிரச்சனை இல்லாமல் வேறு என்ன பிரச்சனை? ரெண்டாவது, கழுத்தறுத்து கொள்கிற அளவுக்கான ஒரு வெறி வேற என்ன காரணம்? ஒரு கழுத்தறுத்து கொள்றதுன்னா அது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ ஆத்திரத்தில் கத்தியால் குத்திட்டான், ஆத்திரத்தில் வெட்டிட்டான் அப்படின்ற மாதிரி கிடையாது. இவங்க போய் இறங்குறாங்க, உடனே கழுத்தறுத்து கொள்றதை அவரே சொல்கிறாரு. இவங்க ஏட்டு தான் கூப்பிட்டு போகிறாரு, ஏட்டு வண்டியிலேருந்து இறங்குறதுக்குள்ளே கழுத்தறுத்துடுறாங்கன்றாரு. கழுத்தை அறுக்கிறது அவ்வளோ சுலபமாக நடக்கிற வேலையாது? குறைஞ்சபட்சம் பத்து நிமிஷமாக அது ஆகாது. ஒரு கழுத்தை அறுக்கிறதுக்கு எவ்வளவு தான் வலிமையான கனமான ஆயுதம் வச்சுருந்தா கூட. ஸோ அவர் பேட்டி முழுக்கவே முரண்பாடானதான். ரெண்டாவது, இப்போ ஆரம்ப கட்டம், எதுக்கு அவருக்குள்ள இப்படி ஒரு பத்திரிகையாளர்கள் கூட்டத்தை நடத்தி தண்ணியில் விளக்குன்ற பேரில் இந்த மாதிரிலாம் முரண்பாடாக பேசிகிட்டு இருக்காரு? ஸோ இந்த மாதிரி பல சம்பவங்களை சொல்ல முடியும். ஸோ இதெல்லாம் வந்து அரசாங்கம், அரசு வந்து தலையிட்டு இந்த உயர் அதிகாரிகளை அழைச்சி இந்த மாதிரிலாம் அத்துமீறி இது பண்ணுறது, பேசுகிறது, இதெல்லாம் வந்து அரசுக்கு எவ்வளோ பெரிய கெட்ட பெயரை, சங்கடத்தை ஏற்படுத்துறது சம்மந்தமாக எங்களை விட கவலைப்பட வேண்டியது அவங்க. இது மாதிரி பல அதிகாரிகள் இருக்காங்க.
இல்லை, அரசு அந்த மாதிரி கவலைப்பட்டுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அண்ணா நகர் விவகாரத்தில் வந்து உயர்நீதிமன்றம் CBI விசாரணை கொடுக்கும்போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் CBI விசாரணைக்கு பதிலாக எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி வாங்கிட்டு வராங்க. இப்போ அண்ணா பல்கலைக்கழக வழக்குலையும் வந்து உயர்நீதிமன்றம் எஸ்ஐடி போடுது. கமிஷனர் பேசினது தவறு, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து யோசிங்க, பரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்லும்போது அதுக்கு எதிராக, அந்த குறிப்பிட்ட விஷயத்துக்கு எதிராக மட்டும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடுக்கு அரசு போகுது. அப்படிங்கும்போது இங்கே அதிகாரிகள் தப்பு பண்ணாங்கன்னா அவங்க நடவடிக்கை எடுக்காட்டியும் பரவாயில்ல, நீதிமன்றம் சொன்ன பிறகும் அதுக்கு இவங்க மேல்முறையீடு போகிறாங்க அப்படிங்கும்போது அரசு அதை புரிஞ்சுக்கலையா சீரியஸ்னஸ்?
இல்லை, புரிஞ்சுக்காமல் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க நீண்ட கால அரசியல் அனுபவம் உள்ள ஏராளமான தலைவர்கள் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க, பல முறை ஆட்சி நடத்திய அனுபவம் என்பது அவர்களுக்கு இருக்குது. இது மாதிரி பல அதிகாரிகளை அவங்க வந்து டீல் பண்ணியிருக்காங்க. பட் இந்த விஷயத்தில் அவங்க ஏன் இந்த மாதிரி இந்த அதிகாரியை காப்பாற்ற வேண்டும், அது ஒரு நியாயமான உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு நியாயமான உத்தரவு என்பது தான் என்னுடைய அது. அதாவது சென்னை மாநகர காவல் ஆணையருடைய அந்த பேட்டி சம்பந்தமாக சென்னை இது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த கருத்து என்பது ஒரு நியாயமான ஏற்கத்தக்க கருத்து தான். அதில் வந்து அரசு வந்து இப்படி அதிகாரியை காப்பாற்றுவதற்காக இப்படி உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும், என்ன அப்படி ஒரு தேவை என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.